அவர்களுக்கு உணவு கொடுத்தால் நிச்சயமாக பள்ளிக்கூடம் வருவார்கள் என்று அடித்தட்டு மக்களையும் பள்ளி செல்லும் மாணவர்களையும் பற்றியும் சிந்தித்த படிக்காத மேதை என்று அழைக்கப்பட்ட கர்ம வீரர் காமராசர் பிறந்தநாள். கடலூர் மைய மாவட்டம் விருத்தாசலத்தில் இன்றைக்கு எங்களுடைய தலைவர், தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு தியாகத் தந்தைக்கும் கர்ம வீரருக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார். பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார். இந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு தலைவர் அவர்கள் அங்கனூர் புறப்பட்டார். சனாதனவாதிகளுக்கு எதிராகவும், சாதியவாதிகளுக்கு எதிராகவும், மதவாதிகளுக்கு எதிராகவும் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன் வாழ்க்கையை இந்த மக்களுக்காக அர்ப்பணித்த ஒப்பற்ற தலைவர், தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு வரலாற்றிலும் அரசியலிலும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாய் இருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய முதல் ஆசான், முதல் ஆசிரியர் அவருடைய தந்தை, தியாகத் தந்தை ஐயா தொல்காப்பியன் அவர்கள்தான். அவர்தான் எழுச்சி தமிழருக்கு வரலாற்றை சொல்லிக் கொடுத்தார். அவர்தான் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த சமூகத்தில் ஏற்படுகிற அவல நிலைகளை போதித்தார். அப்படிப்பட்ட தியாகத் தலைவனை, எழுச்சி தமிழரை இந்த மண்ணுக்கு தந்த மாமனிதர் ஐயா தொல்காப்பியன் அவர்களின் நினைவு நாளில், கர்ம வீரர் காமராசர் பிறந்த நாளில் சனாதனத்தை வேரறுக்க, சமூக நீதியை வென்றெடுக்க தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.